அனைவருக்கும் வணக்கம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் செப்டம்பர் இருபத்தி ஒன்று நேற்று இடம்பெற்றிருந்தது. வாக்குப்பதிவுகளை தொடர்ந்து தேர்தல் வாக்குகள் எண்ணும் பணிகள் சிறப்பாக இடம்பெற்று தேர்தல் முடிவுகளும் வெளியாக இருக்கின்றன. இதற்கிடையில் இலங்கையினுடைய புதிய ஜனாதிபதியாக ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் anurakumaradissanayake தெரிவாகி இருக்கின்றார். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல்களை பொறுத்தமட்டில் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் இன்று வரையான காலப்பகுதியில் இலங்கையின் பழமை வாய்ந்த கட்சிகளான ஐக்கிய தேசிய கட்சி, srilanka சுதந்திர கட்சியினுடைய உறுப்பினர்கள், அது வழிவந்த உறுப்பினர்கள் தான் ஜனாதிபதிகளாக தேர்வாகியிருந்தார்கள். ஆனால் இம்முறை ஒரு இடதுசாரி கட்சி, தேசியவாத கொள்கையை கொண்ட மக்கள் விடுதலை முன்னணியினுடைய மக்கள் விடுதலை முன்னணி கட்சியினூடாக தனது பாராளுமன்றத்தினுடைய அங்கத்துவத்தை பெற்று அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சிறு கட்சிகள் மற்றும் அமைப்புகளோடு இணைந்து தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு கட்சியை உருவாக்கி, திசைக்காட்டி சின்னத்திலே உருவாக்கி இன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் முறையாக ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை வங்குரோத்து நிலை அடைந்து ஜனாதிபதி பதவி விலகியதன் பின்னர் பாராளுமன்றத்தினூடாக ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் மூன்று மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய வாக்குகளோடு போட்டியிட்டு இம்முறையும் மக்களுடைய வாக்குகளை அதிகமாக பெற்று ஜனாதிபதியாக தேர்வாகி இருக்கின்றார் anurakumaradissanayake. இலங்கையை பொறுத்த மட்டில் ஒரு ஜனாதிபதி மக்களால் தெரிவு செய்யப்படும் போது ஐம்பது வீத வாக்குகளோடு மேலதிகமாக ஒரு வாக்கு குறைந்தபட்சமாக இருக்க வேண்டும். ஆனால் இம்முறை அவ்வாறு இடம்பெறவில்லை. இரண்டாவது ஓட்டிங் சிஸ்டம், அதாவது ஓட் கவுண்டிங் ஆன விருப்பு வாக்குகளை எண்ணும் முறையில்தான் இவர் தெரிவாகி இருக்கின்றார். ஏற்கனவே முதல் கட்டத்தை பொறுத்தமட்டில் மக்களுடைய வாக்குகளில் முதற்கட்ட வாக்குகளின் எண்ணிக்கையிலே ஐம்பத்தாறு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து வாக்குகள், அதாவது நாற்பத்தி ஏழு தசம் மூன்று ஒன்று வீத வாக்குகளை பெற்றிருந்தார் anurakumaradissanayake. அவருக்கு அடுத்தபடியாக நாற்பத்தி மூன்று லட்சத்து அறுபத்தி மூவாயிரத்து முப்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தார் sajithpremadasa. இவர் முப்பத்தி ரெண்டு தசம் ஏழு ஆறு வீதம். ranilwikramasinghe கடந்த ஜனாதிபதி இருபத்தி ரெண்டு லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருந்தார். இது பதினேழு தசம் இரண்டு வீதமாக பதிவாகியிருந்தது. அதே போன்று மூன்று லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒரு வாக்குகளை நாமல் ராஜபக்ச இரண்டு தசம் ஐந்து ஏழு வீதமாகவும், தமிழ் பொது வேட்பாளரான பி அரியநேந்திரன் இவர் இரண்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தார், ஒன்று தசம் ஏழு வீதம். எனவே முப்பத்தி எட்டு வேட்பாளர்களில் இவர்கள் ஐவரும் அதிகூடிய வாக்குகளை பெற்றவர்கள். முதல் இரண்டு அதிகூடிய வாக்குகளை பெற்ற anurakumaradissanayake, அதனைத் தொடர்ந்து sajithpremadasa ஆகிய இருவரினுடைய விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டு ஜனாதிபதியாக தேர்வாகி இருக்கின்றார் anurakumaradissanayake.
இலங்கை மக்களை பொறுத்தமட்டில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக மாற்றத்தையே சிந்திக்கின்றார்கள். அரசியலில் ஜனாதிபதி ஒருவரை தெரிவு செய்யும் போது மாற்றம் நோக்கிதான் இலங்கை மக்களினுடைய வாக்குகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன், அதனைத் தொடர்ந்து ரணசிங்க பிரேமதாஸ், பின்னர் சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க ஆகியோரை தொடர்ந்து இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலை பொறுத்தமட்டில் ranilwikramasinghe மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகிய இருவருக்கும் இடையிலே போட்டி அதிகமாக காணப்பட்டிருந்தது. வெறுமனே இரண்டு வீதத்துக்கும் குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தான் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக தேர்வாகியிருந்தார். அதிலும் உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களினுடைய வாக்குகளை நம்பியிருந்தவர் தான் ranilwikramasinghe. ஆனால் அங்கு வாக்குகள் புறக்கணிக்கப்பட்டிருந்தன. அது அவருக்கு துரதிருஷ்டமாக மாறியிருந்ததையும் நாங்கள் சுட்டிக்காட்டலாம். அதிலே மஹிந்த ராஜபக்ச தெரிவாகியிருந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதிலே மூன்று தசாப்த கால யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்து மீண்டும் மக்களினுடைய ஆதரவோடு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தேர்தலிலே போட்டியிட்டு மீண்டும் இரண்டாவது முறையாக ஜனாதிபதியாக தெரிவாகியிருந்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பொறுத்த மட்டில் மீண்டும் இவர் மூன்றாவது தடவையாக போட்டியிடும் போது மஹிந்த ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதி, அதற்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். தங்களுடைய வாக்குகளால் அவர்களை தோற்கடித்திருந்தார்கள். மாற்றம் கருதி எதிர்கட்சிகள் பலவற்றோடு கூட்டிணைந்த பொது வேட்பாளராக நியமிக்கப்பட்ட மைத்ரிபால சிறிசேன அவருக்கு மக்கள் ஆதரவை தந்திருந்தார்கள், ஜனாதிபதியாக தேர்வு செய்திருந்தார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நல்லாட்சி என்ற ரீதியில் மக்களினுடைய எதிர்பார்ப்புகள் காணப்பட்டிருந்தன. ஆனால் அந்த ஆட்சியிலே ஜனாதிபதியாக தேர்வாக இருந்தவர் தான் மைத்ரிபால சிறிசேன. அவர் துணை, அதாவது பிரதமராக ranilwikramasingheவை நியமித்திருந்தார். மூன்று வருட காலப்பகுதியில் கருத்து வேறுபாடுகள் உள்ளிட்ட பல காரணங்களால் ranilwikramasingheவை பிரதமர் பதவியிலிருந்து விலக்கி அவரோடு ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்ட மஹிந்த ராஜபக்சவை பிரதமராக்கியிருந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மீண்டும் ஜனாதிபதி தேர்தல் வரும்போது மக்கள் அவரையும் புறக்கணித்திருந்தார்கள். மைத்ரிபால சிறிசேனவை மீண்டும் மாற்றத்துக்காக வழி என்று சிஸ்டம் சேஞ்ச் என்ற அடிப்படையிலே srilanka பொதுஜன பெரமுன ஸ்தாபிக்கப்பட்ட அந்த கட்சியினுடைய கோட்டாபய ராஜபக்சவை ஜனாதிபதியாக அதிக வாக்குகளோடு தேர்வு செய்திருந்தார்கள். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தான் அதிகூடிய வாக்குப்பதிவுகள் ஜனாதிபதி தேர்தலிலே பதிவாகியிருந்தது. வாக்கு வீத பதிவுகள் எண்பத்தி மூன்று தசம் ஏழு இரண்டு வாக்கு வீத பதிவு. ஆனால் அந்த நேரத்திலும் அந்த ஜனாதிபதியாக தேர்வாக்கப்பட்ட மக்கள் ஒரு மாற்றத்திற்காக ஜனாதிபதியாக கோட்டாபய ராஜபக்சவை தேர்வு செய்திருந்தார்கள். மூன்று வருட காலத்தில் இலங்கை பொருளாதார ரீதியிலே பாதிக்கப்பட்டு பொருளாதார நெருக்கடியை சந்தித்து மக்களிய போராட்டம் உள்ளிட்ட பல காரணங்களினால் அவர் அந்த பதவியிலிருந்து விலக இரண்டு வருட காலமாக ஜனாதிபதி பதவியை பொறுப்பேற்று வழி நடத்தியவர் தான் தற்போது வரை இருக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதி ranilwikramasinghe. இவர் பொருளாதார ரீதியில் பல மாற்றங்களை ஏற்படுத்தியிருந்தார். குறிப்பாக இந்த இரண்டு வருட காலத்திலே வரிசையாக நின்று பொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருந்தது. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து பொருளாதார ரீதியிலும் நாட்டினுடைய ஒரு சாதாரண நிலைமைக்கு எடுத்துச் சென்ற ஒரு ஜனாதிபதி என்றும் நாங்கள் கூறலாம். இருந்தாலும் அவரையும் இம்முறை தேர்தலிலே மீண்டும் தொடர்ச்சி அவருடைய பதவிக்காலத்தையும் நீட்டிப்பதற்கு மக்கள் முன்வரவில்லை. மூன்றா மக்களுடைய வாக்குகளால் இம்முறை மூன்றாவது இடத்தை தான் பிடித்திருக்கின்றார் ranilwikramasinghe. எதிர்க்கட்சி தலைவராக தொடர்ச்சியாக போட்டியிட்ட சஜித் பிரேமதாசவுக்கும் மக்கள் அதிக அளவிலான வாக்குகளை வழங்கவில்லை. குறிப்பாக முப்பத்து இரண்டு தசம் ஏழு ஆறு வீதமான வாக்குகளை அவருக்கு கிடைத்திருக்கின்றன. எனவே மாற்றத்தை கருதி மீண்டும் ஒரு மாற்றத்திற்காக மக்கள் நியமிக்கப்பட்ட மக்கள் தெரிவு செய்திருக்கக்கூடிய ஜனாதிபதி தான் anurakumaradissanayake. அதாவது அவர்களுடைய தேர்தல் கொள்கையை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தெரியும், எழுபத்தி ஆறு வருட கால இலங்கை சுதந்திர தினம் பெற்ற காலத்திலிருந்து, இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து இதுவரையான காலப்பகுதியில் ஊழல் மிக்க அரசியல் உள்ளிட்ட பலவற்றை ஒழித்து ஒரு நாட்டுக்கு முன்னேற்றம் தருகின்ற ஒரு சிறந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற கொள்கையில் முன்னின்றவர்கள் அவர்களுக்கு மாற்றம் கருதி திசை காட்டிக்கு வாக்களித்து ஜனாதிபதியாக தேர்வு செய்திருக்கின்றார்கள் மக்கள். anurakumaradissanayake அவர்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்லதொரு மாற்றத்துக்காக, மக்கள் எண்ணுகின்ற மாற்றத்துக்காக anurakumaradissanayake இப்பொழுது ஜனாதிபதியாக மக்களால் தேர்வாகி இருக்கின்றார். மக்களினுடைய வாக்குகளால் மக்கள் தமது ஜனநாயக கடமையை நிறைவேற்றிருக்கின்றார்கள். மீண்டும் மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை எவ்வாறு நிறைவேற்றப் போகின்றார் புதிய ஜனாதிபதி anurakumaradissanayake? இவரது அரசியல் அண்மை காலமாக கண்ட அனுபவங்கள் ஞாபகம் இருக்கும். இரண்டாயிரத்து பதினைந்து நல்லாட்சி என்ற ரீதியிலே மக்கள் நம்பிக்கை வைத்திருந்த மைத்ரிபால சிறிசேனவினுடைய ஆட்சி காலத்தில் நல்ல ஆட்சி நிலவுவது சற்று தாமதமாகவே காணப்பட்டது. அங்கும் கறை படிந்தது. பயங்கரவாத ஈஸ்டர் தாக்குதலும் அவருடைய ஆட்சி காலத்தின் இறுதியிலே இடம்பெற்றிருந்தது. சிஸ்டம் சேஞ்ச் என்ற அடிப்படையில் நம்பிக்கையோடு கோட்டாபய ராஜபக்சவை ஜனாதிபதியாக்கினார்கள் மக்கள் வாக்குகளால். ஆனால் மூன்று வருடத்தில் நாட்டின் பொருளாதார பின்னடைவு, மக்களுடைய போராட்டம் உள்ளிட்ட காரணங்களால் பதவி துறந்தார் கோட்டாபய ராஜபக்ச. பொருளாதாரத்தில் வீழ்ச்சியடைந்த நாட்டை சற்று எழுச்சி கொண்டு வந்த இந்த இரண்டு வருட பாதையை தொடர்ந்து முன்னேற்றகரமான பொருளாதாரத்தோடு நாட்டை வழிநடத்துவதற்கான பொறுப்பு தற்போதைய ஜனாதிபதிக்கு இருக்கின்றது. சவால் மிக்கதாக இருக்கும். ஆனால் அவருக்கான ஒரு சிறந்த அணியை, அரசாங்கத்தை உருவாக்க வேண்டிய கட்டாயமும் அவருக்கு இருக்கின்றது பாராளுமன்றத்தில். நாளை பதவியேற்கவிருக்கும் anurakumaradissanayake அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். திசை காட்டி நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லதொரு திசையை காட்டி வழிநடத்தும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது மக்களுக்கு.